வணக்கம் வியூவர்ஸ், DAS Estate லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்மகிட்ட வந்து குறைஞ்ச விலையில் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் புஞ்சை லேண்ட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான லேண்டு, சமமான நிலப்பரப்பு, ஒரே பவுண்ட்ரி, அந்த மரத்து ஓட்டின மாதிரியே வரும் உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே பவுண்ட்ரி. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க, இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சில பேர் வந்து வீடியோவை வந்து கொஞ்சம் லேட்டாக பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க, அப்போ வந்து லேண்டோ வீடோ சேல் ஆகிடுது. நீங்கள் உடனே இந்த லேண்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான லேண்டு. இதில் வந்து போரோ கிணறோ இல்லை, வாங்குறவங்க தான் வந்து அதை வந்து போட்டுடணும். இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா விவசாயம் நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்களும் விவசாயம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சவுக்கத்தோப்பு அது மாதிரி போட்டு ஃப்யூச்சரில் சேல் பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஏன்னா சுற்றி வட்டாரத்தில் நிறைய பேர் அதான் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மின்றனால நிறைய பேர் அதான் பண்ணுறாங்க. இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு வந்து லேண்டு கிட்ட வரலையும் வருது. பக்கத்தில் வந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நின்றுடுது. அதுக்கப்புறம் வந்து மண் பாதை தான் உங்களுக்கு. லேண்டு ரொம்ப அருமையான லேண்டுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற லேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஐம்பதாயிரரூபா நாற்பத்தஞ்சாயிரரூபா அது மாதிரி ரேட்டில் விற்றுட்ருக்காங்க. இந்த லேண்டு ஓனருக்கு வந்து கொஞ்சம் அவசர தேவைன்றனால உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரரூபா கொடுக்குறாங்க. இந்த லேண்டை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் எதாவது குறைச்சி பேசி வாங்கி தர முடியும்னா நாங்கள் வாங்கி தரோம். ரொம்ப அருமையான லேண்டு, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப அழகான லேண்டு. இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் வாங்க முடியும். இது உங்கள் உங்களுக்கு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு கிடைக்கிது. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும். திண்டிவனத்துலேருந்து marakanam போகிற ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு.